வாங்கி கொடுக்கணும் ஃபர்ஸ்ட் நினைச்சிருப்பாரு. கடைசியில் மீனாவோட நகையை வச்சு நம்ம பாட்டிக்கு ஏதாட்டும் வாங்கி கொடுத்துக்கலாம் நினைப்பாரு. ஆனா என்ன, மீனாவோட நகை எல்லாமே கௌரி நகை ஆன காரணத்தினால இப்போ நம்ம முத்து என்ன பண்ண போறாரு அப்படின்னா, யார்கிட்ட கடன் வாங்கி நம்ம பாட்டிக்கு வந்து ஏதாச்சும் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு. அதனால கடன் காட்டி காசு கேட்டு அங்கங்க அலைஞ்சிட்டு இருக்காரு முத்து. இன்னொரு பக்கம் நம்ம மீனா வந்து கழுத்துல செயின் போடாம இருக்காங்க. அதை பார்த்தா முத்துவோட பாட்டி என்ன சொல்றாங்க அப்படின்னா, மீனாட்ட கழுத்துல என்ன செயின் போடாம வச்சிருக்க, நகையெல்லாம் எடுத்து போடு, உனக்கு தான் நகை இருக்குல்ல எடுத்து போடு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதெல்லாம் கவரிங் நகையா மாறின விஷயம் வீட்டுல இருக்கிற யாருக்குமே தெரியாது இல்லையா. இன்னொரு பக்கம் நம்ம மீனா என்னடா செய்ய அப்படின்னு யோசிக்கலாம். சரி போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கவரிங் நகையை போட்டிருக்காங்க. இன்னொரு பக்கம்னா பாட்டியோட பிறந்த நாளை காண்டி ஸ்ருதியோட அம்மாவும் வந்திருக்காங்க. நம்ம மீனா கிட்ட என்ன கேட்காங்க அப்படின்னா, முத்துவங்க முத்துவை காணுமே அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. ஆனா மீனா என்ன சொல்றாங்க அப்படின்னா, முத்து வந்து சவாரிக்கு போயிருக்காரு, இப்போ வந்துருவாரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதுக்கு ஸ்ருதியோட அம்மா என்ன சொல்றாங்க அப்படின்னா, நல்ல நாள் அதுமா கூட அவன் வந்து வேலை வேலைன்னு சொல்லிட்டு அலையிறான், அப்படி இருந்தும் உனக்கு ஒண்ணுமே அவன் செய்யலையா, ஒண்ணுமே வாங்கலையே அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. எதுக்கு இந்த மாதிரி சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மீனா கேட்க, ஆமா கழுத்துல ஒரு தங்க செயின் கூட இல்ல, நீ கவுரிங்க தூக்கி போட்டிருக்கிய அதான் கேட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. நம்ம மீனா வந்து விஜயா மூஞ்சா பாக்காங்க. விஜயா வந்து நம்ம மீனா மூஞ்சியை பார்த்துட்டு இருக்காங்க. மனோஜ் அதுக்கு மேல திருட்டு மொழி முழிச்சிட்டு இருக்காங்க, கண்டுபிடிச்சிருவாங்களோ அப்படின்னு சொல்லி பயந்துட்டு இருக்காங்க. ஏன்னா ஸ்ருதியோட அம்மாவே கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பா நம்ம முத்துவோட பாட்டியும் கண்டுபிடிச்சிருவாங்க இல்லையா, அவைய கொடுத்த நகை தானே கண்டுபிடிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லி பயந்துட்டு இருக்காங்க. கூடிய சீக்கிரத்துல நம்ம மீனாவோட நகை கௌரிங்க நகையா மாறின விஷயம், அது மட்டும் இல்லாம மாத்தினது யாரு அப்படிங்கிற விஷயம் வீட்டுல உள்ளவங்க எல்லாருக்கும் தெரிய வரணும். விஜயாவும் மனோஜும் அவமானப்படணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ஒவ்வொரு டைமும் நம்ம முத்துவையும் மீனாவையும் இழிவுபடுத்திட்டு கேவலப்படுத்திட்டே இருக்காங்க இல்லையா, கூடிய சீக்கிரத்துல அவைகளும் கேவலப்படணும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்தை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.